இங்க 10 வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழைகள்லாம் வந்து மழை பெஞ்சதுனால எனக்கு தூக்கம் கிடையாதுங்க ஐயா. எல்லா பொருளும் நினைவு, பூஜை சாமான்ல இருந்து, துணிமணில இருந்து, பாத்திரங்கள்ல இருந்து, ரேடியோ செட்ல இருந்து எல்லாமே நினையுதுங்க. அந்த பொருளை நான் எங்க எடுத்து வைக்கிறது? நான் ஒரு ஆள் ஒவ்வொரு ஆண்டும் நான் வேதனையில இருக்கிறேன். எனக்கு தூக்கம் கிடையாதுங்க. ராத்திரி மழை வந்ததுன்னா எனக்கு தூக்கம் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறாரு. யாராவது முன் வந்து இந்த கோயிலுக்காக வேண்டி இந்த ஒரு ஷெட் ஒன்று போட்டு கொடுத்தானா, அவருடைய பொருளை வந்து நான் பாதுகாப்பா வச்சுட்டேன் அப்படின்னா நான் நிம்மதியான தூக்கம் தூங்குவேன் ஐயா. இது இப்ப இருக்கிற நிலைமை அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறேங்க. அந்த 10 வருஷமா நான் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேங்க அந்த கோயில்ல.
ஐயா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 100 உண்மைதான். ஒரு மழை பெஞ்சா அந்த அந்த துணி நனைஞ்சு, அந்த பொருட்கள் நனைஞ்சு, அந்த துணியை டக்குன்னு காய வைக்க முடியாது. அந்த துர்நாற்றத்தோட திருமணிகளுக்கு நம்ம வந்து அதை சாத்த முடியாது. அவருடைய வேதனை நமக்கு புரியுது. முடிஞ்ச அளவுக்கு யாராவது உதவி பண்ணணும்னா நீங்க நேரடியாவே வந்து இந்த கோவிலுக்கு உதவலாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் அங்க கள்ளப்புலியூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. மிகவும் பழமையான இந்த கோவிலுக்கு பல தூண்கள் வச்சு கட்டப்பட்ட இந்த கோயில்களுக்கு இப்படி ஒரு நிலைமையாங்கிறப்பதான் நம்ம இந்த கோடிக்கணக்கான தமிழ் மக்களை நினைச்சா கவலையா இருக்கு. ஏன்னா ஒற்றுமை இல்லாதது இந்த மாதிரியான கோயில்கள் இந்த நிலையில இருக்க ஒரு காரணம். முடிஞ்சா ஷேர் பண்ணி அடுத்தவங்களாவது வந்து உதவி பண்ணட்டும் நேரடியா வந்து. நன்றி.